Hello everyone, welcome to Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறைகள் மற்றும் அமலுக்கு வரக்கூடிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கோவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்கிறார். ஒலிம்பிக்கில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தல். ஈட்டி எறிதல் போட்டியில் எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து வெள்ளிப்பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது. இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றதை கொண்டாடிய குடும்பத்தினர். ஹரியானாவில் உள்ள நீரஜ் சோப்ராவின் சொந்த கிராமத்தில் மக்கள் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சி. ஒலிம்பிக்கில் தொடர்ந்து இரண்டு முறை பதக்கம் வென்று நீரஜ் சோப்ரா அசத்தல். வெள்ளிப்பதக்கம் வென்று நீரஜ் சோப்ராவுக்கு குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. முதுகலை நீட் தேர்வை ஒத்திவைக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். முதுநிலை நீட் தேர்வு நாளை நடைபெற இருந்த நிலையில் அவசர வழக்காக இன்று விசாரணைக்கு வருகிறது. விழுப்புரம், தஞ்சை, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. புதுச்சேரியில் கனமழையால் சாலைகள் வெள்ளமாக மாறியதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதி. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் கைது. மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகளுக்கு உறவினர்கள் கோரிக்கை. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கு. சவுக்கு சங்கர் தாயார் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு இயல்பு நிலைக்கு திரும்பத் தொடங்கியது. வயநாட்டில் மீட்பு பணியை நிறைவு செய்த நான்கு வீரர்களுக்கு அரசு சார்பில் வழியனுப்பு விழா. வங்கதேசத்தில் முகமது யூனிஸ் தலைமையில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. முகமது யூனிஸுடன் இடைக்கால அரசின் பதினைந்து உறுப்பினர்களும் பதவியேற்பு. வங்காளதேசத்தில் இடைக்கால அரசுக்கு தலைமை ஏற்றுள்ள முகமது யூனிஸுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. விரைவில் வங்காளதேசம் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று தான் நம்புவதாக வலைத்தளத்தில் பதிவு. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த ஆண்டு பூமிக்கு திரும்புவார் என நாசா தகவல். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் கேப்சூல் மூலம் பிப்ரவரியில் பூமிக்கு திரும்ப வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹிமாஸ் தலைவரை கொலை செய்ததாக இஸ்ரேல் கடும் விளைவுக்கான தவறை செய்துவிட்டது. ஈரான் பொறுப்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பஹாரி எச்சரிக்கை. வியட்நாமில் நடைபெற இருந்த பிரபல பாப் பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட் இசை நிகழ்ச்சி ரத்து. நிகழ்ச்சியில் அயூஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருப்பதாக தகவல். ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தல். இந்திய ஹாக்கி அணிக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மாநில முதலமைச்சர்கள் வாழ்த்து. டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் வழக்கு. உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு. ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருக்கும் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைக்குமா என எதிர்பார்ப்பு. ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் பற்றாக்குறை பிரச்சினை அடுத்த பத்து நாட்களில் சரி செய்யப்படும் என தமிழக கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் உறுதி. தகுதி நீக்கத்திற்கு எதிராக வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு. விளையாட்டுக்கான நடுவர் நீதிமன்றம் இன்று முக்கிய தீர்ப்பு வழங்குகிறது. உத்தரப்பிரதேசத்தை அச்சுறுத்தும் சீரியல் கில்லரை பிடிக்க முடியாமல் காவல்துறை திணறல். ஒன்பது பெண்களை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மூன்று பேரின் ஓவியங்கள் வெளியீடு. சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது நீக்கியது நாட்டின் முக்கியமான தருணம் அல்ல. பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன்னாள் முதலமைச்சர் பரூக் அப்துல்லா பதிலடி.
கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை பார்வையிடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கேரள வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணியில் இடம்பெற்ற பஞ்சாப் வீரர்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகை, பத்து வீரர்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் அறிவிப்பு. இந்திய ஹாக்கி அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீ ஜோயஸ் ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி வீரர்களுக்கு இந்திய ஹாக்கி அமைப்பு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிப்பு. ஆடவர் மல்யுத்தம் இந்தியாவின் அமன் அதிர்ச்சி தோல்வி. வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் டாம் குரூஸுடன் இன்று மோதல். தமிழகம் முழுவதும் புதிதாக நூறு அமுதம் அங்காடிகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உணவுப்பொருள் வழங்கல் துறை தகவல் வெளியிட்டுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நூற்றி அறுபது அதிகரித்து ஐம்பதாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.